கற்பக விநாயகர் பெருமான் அடியார்களே, நமது ஆலயத்திலே வசந்தவராத்திரி வசந்த காலத்தில் வருகின்றதாகிய நவராத்திரி விழா பழைய போல நடைபெற இருக்கின்றது. முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பமாகி தொடர்ந்து ஆறாம் தேதி வரைக்கும் நடைபெற்று ஏழாம் தேதி பூங்காவனம் இடம்பெறும். தினமும் காலை பத்து மணிக்கு துர்க்கையம்மனுடைய விசேஷ ஹோமமும் லலிதா சகஸ்ரநாம ஹோமமும், மாலை ஐந்து மணிக்கு மீனாட்சி அம்பாளுடைய ஹோமத்தோடு கர்க்க கட்கமாலா ஹோமமும் ஸ்ரீசக்கர பூஜையும் இடம்பெறும் என்பதை தெரிவித்து, ஆறாம் தேதி ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதி அன்றைய தினம் சந்திர ரதோற்சவம் என்ற வகையில் இரவு தேராக மாலை ஐந்து மணிக்கு பூஜையோடு நவசக்தி அர்ச்சனை இடம்பெற்று ஆலயத்தை சூழ உள்ள வீதியிலே இரவு தேராக சந்திரரதமாக அம்பிகை அலங்கார காட்சி வருகின்ற நல்ல நிகழ்வு நடைபெற இருக்கின்றது. அனைத்து அடியார்களும் இந்த வச வசந்தவராத்திரி காலத்தை காலையும் மாலையும் வருகை தந்து அம்பிகையினுடைய பல்வேறு விதமான தோற்ற ரூபங்கள் அங்கே பூஜிக்கப்பட இருக்கின்றன. எப்படி நாங்கள் சரத்காலத்தில் வருகின்ற சாரதா நவராத்திரி என்று என்று கூறுகின்ற புரட்டாதி மாத நவராத்திரி போல வசந்த காலத்தில் வருகின்ற இந்த நவராத்திரி வசந்த நவராத்திரி என்று பெயர். இந்த அம்பிகையினுடைய பல்வேறு விதமான அந்த திருக்கோல காட்சிகள் தினமும் நடைபெறும் ஊர் அதாவது வீதியுலா வருகின்ற காட்சியை நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். அதே போல தினமும் மாலை பூஜைகள் நிறைவடைந்தவுடன் கீர்த்தன உபச்சாரமும் அதைத் தொடர்ந்து கலை நிகழ்வு நடைபெறும் என்பதை தெரிவித்து உபயகாரர்கள் ஆலயத்தின் சார்பாக அனைத்து அடியார்களையும் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
வெற்றிமல நாயகி வேலனுக்கு தாயடி, வேம்புரதம் ஏறி வந்து வினய தீக்கணும். நாராயணன் தங்கச்சி நல்ல முத்து மாரியே, தங்கரதம் ஏறி வந்து தாயே காக்கணும். ஏன் பம்ப சத்தம் கேட்கலையோ கருமாரியே.